தெய்வத்துக்கெல்லாம் எப்படிங்க கடன் வரும்? பித்துருக்கு எப்படிங்க கடன் வரும்?
ம்.
பித்துருக்கு நீங்க வந்து செய்ய வேண்டிய அந்த கடமைகளை நிறைவேற்றலைன்னா அது ஜாதகத்துல ரிசம்பிளன்ஸ் வந்துடும். அதான் பித்ருக் கடன்.
ம்.
நம்ம கடன் ரொம்ப வாங்கிட்டோம். சில பேர் வந்து மூழ்கினதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தப்பிச்சு வர்றதுக்கு உண்டான நிறைய வழிமுறைகள் இருக்கு.
ஆ.
ஆனா முதல்ல தேவை வந்து மன அமைதி தான். புதன் எப்பயுமே பாவகிரகங்களால சேர்ந்துருக்கு, ராகுவோ கேதுவோ சேர்ந்துருக்கு. எப்பயுமே இவங்க வந்து டாக்குமெண்ட் ரீதியான பிரச்சனையை சந்திப்பாங்க.
ம்.
புதன் சனியோட சேர்ந்துருக்கு. நண்பனை நடுவீட்டு வரைக்கும் விட்டுறாத, விட்டனா நீ கடன்ல மாட்டிக்குவ, பிரச்சனையில மாட்டுவ.
ம். ஆமா.
வீடு வந்து நல்லா சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே அதே மாதிரி அலைவரிசை இருக்கணும்.
ம்.
முக்கியமா அழக்கூடாது, சண்டை போடக்கூடாது. சுக்கிரன் நல்லா இருக்குன்னா தான் பர்ஃப்யூம் காஸ்ட்லியா யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அந்த இருக்கிறதுலே வ வாசனை மிக்க அத்தர் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அது இருந்தது அப்படின்னா நீங்க ஈஸியா பணத்தை ஈர்ப்பீங்க.
ம்.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா கூட நீங்க ஏதாவது ஒருத்தவங்கள்ட்ட ஃபோன் போட்டு கேட்டாலே அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா வந்து கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? ஏன்னா வந்து என்னதான் வந்து வழிபாடுகள், என்னதான் வந்து பணம் வந்து சம்பாதிச்சாலுமே கூட இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு நிறைய பேத்துக்கு வந்து கஷ்டமாவே இருக்கு. ஸோ இதுக்கு என்னதான் தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திருமதி மீனாட்சி பரமகுரு அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. இன்னைக்கு வந்து கடன் சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. என்னதான் கோயில் குளத்துக்கு போனாலுமே வந்து இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரவே முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறதை வந்து நம்ம டே டு டே லைஃப்ல நிறைய பார்க்குறோம். நீங்களும் கன்சல்டேஷன்ஸ்ல நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து எளிமையா இதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்துல வந்து கிரக நிலைகள் இருக்கும் இல்லைங்களா? இப்போ கடன் வாங்குறதுக்கும் இருக்கும், தீர்றதுக்குமே இருக்கும். அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இப்போ இந்த கடன் அப்படின்னு சொன்னாலே முதல்ல வந்து நமக்கு நினைவுக்கு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்.
ம். ஓகே.
அவன் அவ்வளோ ஒரு பராக்கிரமசாலி, ஒரு நல்ல ராவணன்னா ஒரு தெ நல்ல சிவபக்தன்.
ம். ம்.
அவனோட மனமே வந்து கலங்குச்சு அப்படின்னா அந்த கடன் பட்டார் நெஞ்சம்ங்கிறது அப்படித்தான் இருக்குங்கிறது நமக்கு ஊமைப்படுத்துறாங்க.
ஓகே. ம்.
அப்போ இந்த கடன் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல ஒரு பித்ரு கடனா இருக்கலாம், ஒரு தெய்வத்துக்கு கடன்.
ம்.
தெய்வத்துக்கெல்லாம் எப்படிங்க கடன் வரும்? பித்துருக்கு எப்படிங்க கடன் வரும்?
ம்.
பித்துருக்கு நீங்க வந்து செய்ய வேண்டிய அந்த கடமைகளை நிறைவேற்றலைன்னா அது ஜாதகத்துல ரிசம்பிளன்ஸ் வந்துடும். அதான் பித்ருக் கடன்.
ம். ஓகே.
சிம்ம வீடுகளோ இல்லை கடக வீடோ பாதிக்கப்பட்டுரும். அதான் பித்ருக் கடன்.
ம்.
ஒரு தாயாருக்கு செய்ய வேண்டிய கிரியைகளை நிறைய பேர் வந்து அம்மா இருக்கும்போது பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஓடி ஓடி போய் பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
வேலைக்கு. ஆமாம்.
அப்போ இருக்கும்போதே தெய்வங்களா இருக்க தாயையும் தந்தையும் வணங்கணும். எனக்கு வந்து அவங்க நல்லாவே பண்ணலைங்க, என் தம்பிக்கு தாங்க பண்றாங்க, எங்க அக்காவுக்கு தாங்க பண்றாங்க, நான் எதுக்குங்க அவங்கள கும்பிடணும், நான் எதுக்குங்க அவங்களுக்கு வாங்கி தரணும்?
ம். ம்.
நீ இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு காரணமே அவங்க தான். நீ இப்போ என்னென்ன விஷயம் உனக்கு கிடைச்சிருக்கோ அது காரணமே அவங்க தான்.
ம். ம்.
அவங்க உன் தம்பிக்கும் உங்கள் அக்காவுக்கும் பண்ணுறாங்க, உனக்கு பண்ணலைன்னா அது காரணம் நீ போன பிறவியில் ஏதாவது பண்ணியிருப்ப.
Okay okay.
அப்போது என்னதான் ஒரு தாய் தகப்பன் வந்து நம்மளை நிந்தனை பண்ணாலும், நமக்கு ஹெல்ப் பண்ணலைன்னாலும் நம்ம அவங்கள நிந்தனை பண்ணக்கூடாது. இப்படி பண்ணாமல் இருந்தாலே இந்த தோஷம் அவ்வளோவா வராது.
ஓகே.
இவங்களுக்கு வராது, இவங்க குழந்தைக்கும் வராது. இவங்க பண்ணிட்டு ஜாலியாக இருந்துட்டு விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு அது ஜாதகத்தில் வந்துடும்.
ம். ஆமாம்.
இதான் பித்ருக்கடன்.
ம். ஓகே.
தெய்வ கடன். சாமி நான் நல்லா இருந்தால் உன் உண்டியில் நூறுரூவா போடுறேன், உன் கோயிலுக்கு வந்து விளக்கேத்துறேன் சொல்லிட்டு ஜாலியாக நல்லா இருக்கும்போது மறந்துடுவாங்க.
ஓகே. ஓகே. ம். ம்.
என்ன வேண்டணுன்னே மறந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒய்ஃபு புருஷனுக்கு மொட்டையை போடுறேன்னு வேண்டிடுவாங்க, மறந்துடுவாங்க.
ம். ஓகே.
ஏ போ இவர் போய் சொல்லும்போது இப்போதான் எனக்கு அடுத்த மாதம் மீட்டிங் வருது ஆஃபீஸில், நான் எப்படி மொட்டை போடுறது, போட மாட்டாங்க.
ம். ஓகே.
இந்த மாதிரி நேர்த்தி கடனை நேர்ந்து வைத்து மறந்து விடுவது, குலதெய்வத்துக்கு தெய்வத்துக்கு இஷ்ட தெய்வத்துக்கு வேண்டி அந்த மறந்து விடுற விஷயங்கள், இது எல்லாம் ஒரு கடனாக வந்து நிற்கும்.
ம். ம். ம்.
இது எல்லாம் ஜாதகத்தில் தொந்தரவாக வந்து நமக்கு நிற்கும்.
ம்.
இது போகத்தான் நீங்கள் வந்து யார் யாருக்கு என்னென்ன பண்ணீங்களோ அது இந்த பிறவியில் உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும்.
ஓகே.
நீங்கள் ஒருத்தரை அவமானப்படுத்துனீங்க, இந்த பிறவியில் நீங்கள் அவமானப்படுவீங்க. நீங்கள் ஒருத்தரை வந்து ஃபினான்ஷியலாக ஏமாத்துனீங்க, இந்த பிறவியில் உங்களை ஒருத்தன் ஏமாத்திட்டு போவான்.
ம். ம். ஓகே.
நீங்கள் ஒருத்தரை ரிவெஞ்ச் அடிக்கிறீங்க இந்த பிறவியில். இது எல்லாமே கடன் சார்ந்த விஷயங்கள் தான். நீங்கள் என்ன பண்ணீங்களோ அது உங்களுக்கு இப்போ ரெண்டு பங்காக திருப்பி கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ஓகே.
அதனால எந்த ஒரு விஷயத்தையும் முதல்ல பயப்படக்கூடாது.
ம்.
நம்ம கடன் ரொம்ப வாங்கிட்டோம், தேவையில்லாமல் வாங்கிட்டோம், அது எப்படி சரி பண்ணணும்னு தான் பார்க்கணும்.
ம்.
சில பேர் வந்து மூழ்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தப்பிச்சு வர்றதுக்கு உண்டான நிறைய வழிமுறைகள் இருக்குது.
ஓகே.
ஆனால் முதல்ல தேவை வந்து மன அமைதி தான். அதுதான் முக்கியமாக பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த கடனில் போய் மாட்டுறவங்க பூரா எப்படி மாட்டுவாங்க?
ம். ம்.
மன அமைதி பாதிக்கப்பட்டவங்க. மனத்தை வந்து, அதாவது சந்திரன் புத்தியை கடன் கொடுத்துட்டான்னு சொல்லுவோம்.
Okay okay.
ஏன் அப்படி சொல்கிறாங்க? புத்திங்கிறது என்ன? உங்கள் புதன்.
ம்.
அது என்னது? ஆறாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டது. அந்த ஆறாம் இடம் தான் கடன்.
ம்.
புத்தியை கடன் கொடுத்துட்டான். அப்போ இந்த புதன் பாதிக்கப்பட்டிருக்கு, உன் அறிவு வேலை செய்யல அந்த இடத்துல, அப்பதான் நீ போய் கடன்ல மாட்டுற.
ஓகே ஓகே. ம்.
இதுக்கு பேர் தான். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது காலபுருஷ ஆறாம் இடம் புதன்.
ஓகே.
அப்ப அந்த புதன் உச்சமா இருந்தா அவங்கள யாராவது ஏமாத்த முடியுமா? ஒருத்தரால ஏமாத்த முடியாது.
ம்.
அவங்கள்ட்ட போய் நீங்க வந்து இந்த இந்த ஸ்கீம்ல வந்து நீங்க நூறுரூவா போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்கும்னு சொல்லி பாருங்க, போடா லூஸ் போயிடன்ட்டு போயிடுவாங்க.
ம். ஓகே.
ஏன்னா அந்த புத் புதன் வலுத்தவர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ ஈஸியா நம்ப மாட்டாங்க.
ம். ஓகே.
அப்போ அந்த புத்தியை கடன் கொடுத்துட்டாங்கிற வார்த்தை இதனாலதான் வந்திருக்கு. அந்த புதன்கிற புத்தியை வந்து கடன் கொடுத்துட்டோம் அப்படின்னா அறிவு இல்லாமல் போயிடுச்சு, அந்த நேரத்துல ஏதாவது மாட்டிக்குவோம்.
ஓகே ஓகே. ம்.
இதுதான் விஷயம்.
ஓகே.
அப்போ அதே போல சந்திரனும் பாவ கிரகங்களால சூழப்பட்டிருக்கு.
ம்.
உங்களுடைய ஜாதகத்தில் இயல்பு ஜாதகத்தில் ஆறாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
இப்படி இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி மாட்டிக்குவாங்க.
ஓகே. இப்போ கடன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ வந்து ஒரு அப்பா வந்து கடன் வாங்குறாங்க, அவங்களால அடைக்க முடியல அப்படின்னா இப்போ அவங்களோட குழந்தைங்க தான் வந்து அந்த கடனை வந்து அடைக்கிறதுக்கான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இப்போ வந்து ஒரு தனிநபர் வந்து கடனே வாங்காம கடன் கட்டுற சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எப்படின்னா, இது நான் சொன்ன மாதிரி தான்.
ம்.
நீங்கள் போன பிறவியில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒரு யாரையோ ஒருத்தரை ஃபினான்ஷியலாக ஏமாத்திட்டீங்க.
ஓகே.
இந்த பிறவியில் அது எப்படி இருக்கும்னா, குரு வந்து பாவகிரகங்களால் சூழப்பட்டிருக்கும்.
ஓகே.
குருவோட ஒரு கேது கன்ஜெக்ட் ஆகும், குருவோட ஒரு ராகு ராகு கன்ஜெக்ட் ஆகும், இல்லை ஒரு சார பரிவர்த்தனை பெற்றிருப்பார்கள்.
ஓகே. ம் ம் ம்.
இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குருவோட வீடு. அந்த குருங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கஜானா, பெரிய பணம், பேங்க்கு.
ஓகே. ம். ஓகே.
அப்போ உங்கள் ஜாதகம் ரொம்ப பெரிய பணக்காரர்களுக்கு இந்த குரு ரொம்ப நல்லா இருக்கும் ஜாதகத்தில்.
ஓகே ஓகே. ம்.
அப்போ நம்மளை போன்ற ஆட்களுக்கு ஒரு மீடியமாக இருக்காங்க அப்படின்னா ஒரு நல்லாவாவது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் என்னைக்காச்சும் ஒரு நாளாவது பெரும்பணத்தை பார்க்க முடியும்.
ஓகே ஓகே.
அப்படி இல்லாமல் இந்த குரு பாவகிரக தன்மையில வரும்போது நிச்சயமாக உங்களை பார்க்குறவங்களாம் ஏமாத்த பண்ணுவாங்க.
ம்.
அந்த ரெண்டாம் இடம்
அது பேரண்ட்ஸாக இருக்கட்டும் சரி, மற்றவங்களா இருக்கட்டும் சரி.
ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், குரு பாதிக்கப்பட்டிருப்பாரு, பார்க்குறவன் பூரா தலையில கையை வச்சிருவான்.
ஓகே. பணம் சார்ந்த விஷயத்துல வந்து நிறைய பேர் ஷியூரிட்டி கையெழுத்து போடாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதனால?
இது வந்து முக்கியமாக உங்க ஜாதகத்துல பொதுவாக இந்த ஷூரிட்டி சைன் பண்ணாதீங்கன்னு சொல்ற காலம் எது தெரியுமா?
ம். ம்.
சந்திரனுக்கு முன்னும் பின்னும் சனி பகவான் வர்றது ஜென்ம சனி காலம், ஏழரை சனி காலம், அஷ்டம சனி காலம், கண்டக சனி காலம்.
ஓகே.
இந்த சந்திரனை சனி இயல்பாவே உங்க ஜாதகத்துல சந்திரன் சனி சேர்ந்துருக்கு, புணர்வு அமைப்புல இருக்கீங்க.
ம். ஓகே.
நீங்க பிறக்கும் போதே ஏழரை சனியோட பிறந்திருக்கீங்க.
ம்.
நீங்கெல்லாம் பண்ணவே கூடாது.
ஓகே.
ஏன்னா அந்த சந்திரன் பாவகிரகங்களால பீடிக்கப்பட்டிருக்கும் போது உங்களுக்கு மைண்ட் நிலையா இருக்காது.
ம்.
ஒரு ஒரு பாசத்துக்காக ஏங்குற தன்மை இருக்கும் இவங்கள்ட்ட எல்லாம்.
ம். ஆமாம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, பாசத்துக்காக போய் கையெழுத்து போட்டு மாட்டிக்குவாங்க.
Okay okay.
புரியுதுங்களா? அதனால முடிந்த அளவு இந்த மாதிரி காலகட்டத்துல உஷாரா இருக்கணும்.
ம். ம்.
ராகு திசை நடக்கும்போது உஷாரா இருக்கணும்.
ஓகே.
இந்த மாதிரி காலகட்டத்துல ஒருத்தருக்கு போய் சைன் பண்றது, அதாவது புதன் எப்பயுமே பாவகிரகங்களால சேர்ந்துருக்கு, ராகுவோ கேதுவோ சேர்ந்துருக்கு, எப்பயுமே இவங்க வந்து டாக்குமெண்ட் ரீதியான பிரச்சனையை சந்திப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியான பிரச்சனையை சந்திப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான் மாட்ட விடுவாங்க.
ஓகே.
இவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்.
புதன் சனியோட சேர்ந்துருக்கு, நண்பனை நடுவீட்டு வரைக்கும் விடுறாத, விட்டேன்னா நீ கடன்ல மாட்டிக்குவ, பிரச்சனையில மாட்டுவ, புதன் சனி சேர்க்கையெல்லாம் இருந்துச்சுன்னா.
ம். ஓகே. ஓகே.
அப்ப இவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஓகே. என்னதான் வந்து நம்ம காலத்துக்கு ஏற்ப டெக்னாலஜி வைஸ் வந்து வளர்ந்தாலுமே கூட இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து எல்லாருமே வந்து லேக் ஆகுறோம். இப்போ வந்து என்னதான் டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு எல்லாம் சொன்னாலும் கூட இப்போ கிரெடிட் கார்டில் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னா பணம் வந்து செலவாகுதே தவிர அது சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து எங்கேயுமே இல்லை. இப்போ வந்து ஒரு மந்த்லி சேலரி வாங்குறாங்க அப்படின்னா அந்த சேலரி வர்றதுக்கு முன்னாடியே செலவு வந்து காத்துக்கிட்டு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து கடனும் கட்டணும், இந்த பக்கம் ஃபேமிலியும் பார்த்துக்கணும், இந்த செலவு சேமிப்பும் பண்ணணும் அப்படின்னா என்னதான் பண்றது?
இப்போ பொதுவாகவே வந்து சேமிப்பு அப்படிங்கிற விஷயம் எப்பயுமே வந்து ஒரு சேமிப்பு வந்து ரொம்ப நல்லது.
ம். ம்.
அதுக்காகத்தான் கவர்மெண்ட் கூட நிறைய ஸ்கீம்ஸ் தராங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் குழந்தைங்களுக்கு இந்த காம்பவுண்ட் ஸ்கீம் தராங்க.
ம். ஆமா, ஆமா.
காம்பவுண்ட் ஸ்கீம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுகன்யா யோஜனான்னு சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ பசங்களுக்குமே செல்வ மகன் திட்டம்னு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
இது எதுக்காகனா உங்களோட சேமிப்பு பழக்கத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காகத்தான்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஸோ நம்ம வந்து பொதுவாக ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கு, புதன் நல்லா இருக்கு அப்படின்னாலே இந்த பழக்கம் உங்ககிட்ட இயல்பாகவே வந்துடும்.
ம். Okay, okay.
சந்திரனும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட ஒரு சிக்கனம் இருக்கும்.
ம். ஓகே.
இரண்டாம் இடம் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா வருமானத்தை பத்தி கான்சென்ட்ரேஷன் இருக்கும்.
Okay, okay.
சரிங்களா? இந்த கிரகங்கள் நல்ல ஒரு அலைவரிசையில இருக்கும்போது, அதே மாதிரி சனி லக்னத்துல எல்லாம் இருந்ததுன்னா சிக்கனம் இருக்கும்.
ம்.
ஆனா இவங்க என்ன சிக்கனம்னா இவங்களுக்காக செலவு பண்ண மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு போய் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம். பண்ண மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு. Okay, okay.
ஒரு மகர ராசியில பிறந்திருக்காங்கன்னா தனக்காக பண்ண மாட்டான், குடும்பத்துக்காக வாரி விட்டுருவான்.
ம். ம்.
அப்புறம் காசு இல்லைன்னா உட்காந்து அழுவாங்க.
ம். Okay, okay.
அப்போ அந்த தன்மை அப்படிங்கிற இது வந்து கிரகங்களை பொறுத்து மாறும்.
ம்.
இயல்பாவே வந்து அந்த குருவும் புதனும் அறிவாளி.
ஓகே.
இந்த ரெண்டு கிரகமும் ஜாதகத்தை நல்லா இருந்துச்சுனாலே மூளையோட கண்ட்ரோல் குரு கிட்ட இருக்கும்.
ம்.
முதுகு தண்டுவடம் புதன், இந்த ரெண்டும் தானே ரொம்ப முக்கியம்.
ம்.
ராஜ உறுப்புகள்னு சொல்றோம்.
ம்.
முதுகு தண்டுவடம் போச்சுன்னா வாழ்க்கையே போச்சு, மூளை போச்சுன்னா எதுவுமே இல்லை, தேவையே இல்லை, அது பிண மாதிரி தான், ஜடம் மாதிரி.
ஆமா. ம்.
அப்போ இந்த ரெண்டு கிரகமும் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா உங்கள்கிட்ட இயல்பாகவே கால்குலேஷன் இருக்கும், மைண்ட் இருக்கும், நீங்கள் வந்து சேமிக்கணும்னு நினைப்பீங்க.
ம். ஓகே, ஓகே. ஓகே. ம்.
அது ரெண்டுமே அவுட் ஆயிடுச்சுங்க, என்னங்க பண்ணணும்? அப்படி அவுட் ஆகிறவங்களுக்கு தான் குரு வழிபாடு பண்ணுங்க, ஒரு ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க, வியாழக்கிழமையில போய் குரு பகவானை வணங்குங்க, புதன்கிழமையில போய் பெருமாளை கும்பிடுங்க.
ம். ஓகே. ம்.
ஏன் பெருமாளை புதன்கிழமை போய் கும்பிடணும்?
ம்.
பெருமாள் தான் வந்து எப்பயுமே ஒரு நித்தியமும் அவரை பார்க்கும்போதே வந்து ஒரு நித்திய கல்யாண பெருமாள், எப்பயுமே கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கோலத்திலே இருப்பார்.
ம்.
சிவன் எதுவுமே இல்லாம பட்டையை போட்டு அமைதியா இருப்பார்.
ம்.
சிவன் எதை தர்றாரு?
ம். ஓகே.
உங்களுக்கு வந்து மறுமை இல்லாத ஒரு நல்ல வாழ்வை தருகிறார். பெருமாள் இந்த உலகத்திற்கு தேவையான, இந்த உலகத்திற்கு நீங்க வாழ தேவையான பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
Okay, okay.
அதனாலதான் பெருமாளையும் தாயாரையும் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, இந்த மாதிரி ஹோரைகள்ல போய் வழிபாடு பண்ணணும்.
ம்.
ரொம்ப ட்ரெமண்டஸா உங்களுக்கு வந்து லைஃப் சேஞ்ச் ஆகும்.
ஓகே. இப்போ வந்து சொசைட்டில பார்த்தீங்கன்னா, நெறைய விதமான மக்கள வந்து நம்ம சந்திக்கிறோம் இல்லைங்களா? இப்போ வந்து நெறைய செலவு பண்ற குரூப் ஒண்ணு இருக்கும். இப்போ அதே ஃபேமிலில வந்து சிக்கனம் பண்ற ஒரு நபரும் அந்த ஃபேமிலில இருப்பாங்க. இப்போ வந்து ரெண்டு தரப்பும் நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஒரே வீட்ல வந்து இத்தன வெரைட்டி ஆஃப் பீப்பிள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்த வந்து கடன் இல்லாம அ கொண்டு போணும் அப்படின்னா, இது எப்படி சாத்தியம்?
இப்போ ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு மாறுபட்ட கருத்துள்ள ஆட்கள் இருப்பாங்க.
ம்.
ஹஸ்பண்ட் வந்து நல்ல செலவாளியா இருப்பார், ஒய்ஃபு சிக்கனமா இருக்கும்.
ஆமா.
இப்போ நம்ம கும்பராசி சொன்னோம், தனுர் ராசி சொன்னோம். இந்த பிள்ளைங்க வந்து எப்பயுமே சிக்கனத்தை கடைபிடிக்கிற பிள்ளைங்களா இருக்கும்.
ம். ஓகே, ஓகே.
எந்த குடும்பத்துல பார்த்தீங்கன்னாலும் இந்த கும்ப லக்னம், கும்பராசி, தனுர் ராசியில இருக்க பிள்ளைங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காசோட காசு சேர்த்துறதை யோசிச்சுட்டே இருப்பாங்க.
ம். ம். Okay, okay.
துலா ராசியில இந்த கன்னி ராசியில இருக்க சித்திரை இதெல்லாம் சாவியை போனோன்னே வாங்கிரும்.
ம். Okay, okay.
விருச்சிக ராசி பிள்ளைங்கிட்டையும் கெட்டிக்காரத்தனம் இருக்கும்.
ஓகே.
இப்போ இந்த பிள்ளைங்க, அதுக்காக மற்ற ராசியில நான் மோசம்னு சொல்லலை, ஆஹ் மேஷத்துல அஸ்வினி ஒரு கெட்டிக்காரத்தனம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ஓகே.
ஆனா செலவு பண்ற விஷயத்துல கெட்டிக்காரத்தனம் அப்படிங்கிறத எங்க பார்ப்பாங்க தெரியுமா?
ம்.
இவங்க எல்லாருமே வந்து தனக்கான விஷயங்களை அதையும் நல்லா பார்த்துக்குவாங்க, தன்னை நல்லா க்ரூம் பண்ணிக்க தேவையான விஷயத்தையும் பார்த்துக்குவாங்க, சேமிப்புங்கிற விஷயத்துலையும் கண்ட்ரோலாக இருந்துக்குவாங்க.
ஓகே, ஓகே. ம். Okay. ஓகே.
இதே கணவர் வந்து தப்பாக இருந்தாலும் அவரை பிடிச்சி இழுத்து வைக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த பிள்ளைங்கிட்ட வந்து இயல்பாக இருக்கும்.
Okay, okay.
அதே மாதிரி அந்த ஒரு செலவாளியாக இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து கெட்டு போயிருக்கும், குரு கெட்டு போயிருக்கும்.
ம். ம். ம்.
இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கும். ஒரு அந்த லக்னத்திற்கு யோகர் யாரோ அவர் நல்லா இருப்பார்.
ம்.
ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இந்த காம்பினேஷன், இதுக்கு பேர் பணபரஸ்தானம்னு பேர்.
ஓகே.
இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா பணம் நல்லா வந்துகிட்டே இருக்கும்.
ம். ஓகே.
ஆனா பன்னெண்டாம் இடத்துல விரய பாவத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்காக இவங்க செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்துல ஒரு ராகு இருக்குன்னா நீங்க வெளிநாடு போறது, ஃப்ரெண்ட்ஸுக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்த பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
ம்.
தூர தேசத்துக்கு போறதுனால செலவு பண்ணுவீங்க.
ஓகே. ம். ம்.
அங்க ஒரு சூரியன் இருக்குன்னா அப்பாக்காக பண்ணுவீங்க, சந்திரன் இருந்தா அம்மாக்காக பண்ணுவீங்க.
ம். ம்.
எந்த கிரகத்து அப்படின்றதுக்கு பன்னெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு இண்டிகேஷன் பண்ணும் விரைய எப்படி ஆகுதுன்னு.
ஓகே.
அப்ப அதை போய் கண்ட்ரோல் பண்ணீங்க, அதை சரியா புடிச்சிங்கனாலே நீங்க மிச்சம் பண்ணலாம்.
ம். இப்போ வந்து நிறைய ஃபேமிலியில வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து எப்படி பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியாம இருக்கும் இல்லைங்களா? இப்போ வீட்லயே எளிமையா வந்து வழிபாடு மூலியமாவோ இல்ல வீட்ல வந்து இந்த இந்த பொருட்கள், இப்போ பூஜை அறையில வந்து நிறைய பேர் வந்து கல்லுப்பு வைக்கிறதா சொல்லுவாங்க.
ம்
இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வச்சா வந்து பண ஈர்ப்பு வந்து நிறைய இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
பொதுவா வந்து பண ஈர்ப்பு விஷயங்கள் அப்படிங்கிறதுல நிறைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே.
ஆ.
முக்கியமா என்ன தெரியுமா, சந்திரன் உங்க மனசு நல்லா இருக்கணும். எனக்கு இல்லைங்க, எப்பயுமே நான் கிளம்சியா தான் இருக்கேன், குழப்பமா இருக்கேன், என்னால எதையுமே கரெக்டா பண்ண முடியல, கோலை ரீச் பண்ண முடியல, ரீச் பண்ற லெவலுக்கு போயிடுறேன், அங்க ஏதோ மிஸ்டேக் ஆயிடுது, சந்திரன் வீக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
அப்ப சந்திரனை சரிப்படுத்தணும்னா முதல்ல யோகா, பிராணாயாமா, நல்ல ஒரு யோகா பண்ணுங்க, பிராணாயாமா கத்துக்கோங்க.
ம். ஓகே.
அது எவ்வளோ தப்புல இருந்து உங்களை காப்பாற்றும்.
ம்.
இது ஃபர்ஸ்ட்.
ஓகே.
அடுத்து சந்திரன் எப்படி உங்க மனசும் அது மாதிரி சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்டும் சந்திரன் தான்.
ஓகே.
வீடோட அந்த சுத்தி இருக்க என்விரான்மெண்ட் அதை நல்லா வச்சுக்கோங்க.
ம்.
தென்கிழக்கு மூலை வடகிழக்கு மூலை ரொம்ப முக்கியம், அதை நல்லா வச்சுக்கோங்க.
ம்.
தென்கிழக்கு நல்லா இருந்தா பொண்ணு நல்லா இருக்கும், அந்த வீட்டு பொண்ணு மனைவி நல்லா இருப்பாங்க.
ஓ! ஓகே.
அதுதான் அக்னி, அதுதான் அடுப்பு.
ம்.
அடுப்படி ரொம்ப நல்லா இருந்தா அந்த பெண் நல்லா இருப்பா.
ஓகே.
வடகிழக்கு நல்லா இருந்ததுன்னா ஆண் நல்லா இருப்பாங்க.
ம்.
வடகிழக்குல ஓப்பன் இல்லை அப்படின்னா அந்த வீட்டுல வந்து ஒரு அந்த மைண்ட் வந்து ஆணுக்கு வேலை செய்யாது.
ஓகே. ம்.
வடகிழக்கு ஓப்பன் பண்ணாம லாக் பண்ணிட்டீங்க, வடகிழக்கு வந்து எந்த விதமான ஒரு பவித்திரமா இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல பணப்புழக்கம்ங்கிறது ப்ராப்ளம் ஆகும்.
ஓ. ம்.
அப்ப அந்த வாஸ்துல இந்த விஷயங்களை பார்க்குறோம். அதே போல ஒரு எப்பயுமே நீங்க வந்து ஒரு வீடு வந்து நல்லா சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே அதே மாதிரி அலைவரிசை இருக்கணும்.
ம்.
முக்கியமா அழக்கூடாது, சண்டை போடக்கூடாது.
ஓகே.
தலைவிரி கோலத்துல இப்போ ரொம்ப நேரமா போய் வெளியில நின்று சீவிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஆமா. ம்.
அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி போய் தான் அந்த தலையெல்லாம் கோதுவாங்க.
ஆமா. ம்.
இப்பெல்லாம் வீட்டு வாசல்ல வந்தீங்கன்னா இடம் கம்மியா இருக்கு.
ஆமா.
அந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. அதை ஏன்னா அதெல்லாம் அமங்கலமாக கருதப்பட்டது.
ம். ஓகே. ஓகே.
இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஓகே.
சண்டை முக்கியமா வீட்டுல சண்டை போட்டாங்கனாலே அந்த வீட்டுல செல்வம் தங்காது.
ம். ஓகே.
ஏன் மனசு அங்க அலைன்மெண்ட்ல இல்லை.
ம். ம். ம்.
சந்திரன் தானே மனசு, நாலு பேருக்குமே ஒரே மாதிரி இருக்காது.
ஆமா.
ஒரு ஆளுக்கு வந்து ப்ராப்ளமா இருக்கும், கோச்சாரத்துல ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
அப்ப அவன் சண்டை போடும்போது இவங்கெல்லாம் ஆஃப் ஆயிடணும். இவங்களும் கூட சேர்ந்து கத்துனா பிரச்சனையாகும்.
ம். ஓகே. ஓகே.
சரிங்க, இது எல்லாமே நாங்கள் சரி பண்ணிட்டோம், வேற என்னங்க எங்களுக்கு பிரச்சனை?
ம்.
தசா புத்தி பாதிக்கப்பட்டிருக்கும், அதுக்குண்டான ஒரு பரிகாரத்தை எடுத்துக்கோங்க.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன் இல்லையா, வெள்ளிக்கிழமையில முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாயசமோ ஒரு நல்ல ஒரு பொங்கலோ வச்சு, சக்கரை பொங்கலோ வச்சு நீங்களும் சாப்பிட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் கொடுத்து ஒரு நல்ல ஒரு தெய்வத்தை மகாலட்சுமி தேவிக்கு ஒரு நூற்றி எட்டு போற்றி சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
எந்த ஒரு தெய்வத்தையும் சும்மா நார்மலாக நீங்கள் மந்திரம் சொல்கிறத விட ஒரு நூற்றி எட்டு போற்றி சொல்லி வணங்கும் போது அந்த தெய்வம் உங்களுக்கு கண்டிப்பாக பேசும்.
ம்.
சில மந்திரங்கள் இருக்குது, ரொம்ப முக்கியமான மந்திரங்கள். அப்போ இந்த ஸ்ரீ சூக்தம்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ சூக்தம், கனகதாரா ஸ்தோத்திரம், இதெல்லாம் வந்து லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆமா. ம்.
லக்ஷ்மி அஷ்டோத்திரம், இதெல்லாம் வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டில் ஒதுக்கி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணப்புழக்கத்திற்கான ஒரு தன்மை வந்து உங்கள் உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக மாறும்.
ம். ஓகே. ம். ம்.
ஏன்னா இந்த பாடல்கள் ஒலிக்க ஒலிக்க உங்கள் உடம்புல இருக்க அந்த வைப்ரேஷன் வந்து சேஞ்ச் ஆகும்.
ம்.
அதிர்வுகள் தானே எல்லாமே.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த உடம்பு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மைண்டு சேர்ந்து பணம் வரணுங்கிற விஷயத்தை நமக்குள்ளே புகுத்தும்.
ம். ஓகே.
இதெல்லாம் தான் முக்கியம். அப்போ வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரியான வழிபாடுகள், கும்ப கலசம் வைப்பாங்க சில பேர்.
ம். ஆமா. ம்.
இந்த கலசம் வைக்கிற வீடெல்லாம் அத்தனை தூய்மையாக இருக்கணும், அவ்வளோ மன நிம்மதியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கலசம் வைக்கணும்.
ம்.
வீட்டில் கலசத்தை வச்சு சண்டையை போட்டிங்க அப்படின்னா தேவி லக்ஷ்மி தேவி வெளில ஓடி போயிடுவாங்க.
ம். ஓகே.
அப்போ நல்ல கலசம் வச்சு நூற்றி எட்டு போற்றி வச்சு சொல்லணும்.
ம்.
நல்ல ஒரு தட்டில் எப்பயுமே அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யானை மாதிரி ஒரு காயின் வச்சுருப்பாங்க, அந்த காயின் எப்பயுமே இருக்கணும்.
ஆமா, ஆமா.
நல்ல ஒரு அன்னபூர்ணி வந்து ஒரு அரிசி வச்சு வச்சுருப்பாங்க, அந்த அரிசியை ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்து மாற்றணும்.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி நல்ல நிறைய கஜ கஜன் படங்கள் இல்லாமல் அழகாக நீங்கள் இஷ்ட தெய்வம் என்ன, குலதெய்வம் என்ன, இந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டீங்கனாலே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம். இப்போ வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஒரு அனுபவம் சார்ந்த விஷயத்துல வந்து நிறைய பேர் வந்து கொட்டை விட்டுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்ககிட்ட தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நூறு பவுன் தங்கம் இருக்கு, ஐம்பது பவுன் தங்கம் இருக்கு. ஆனா வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா பேங்க்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து அனுபவிக்கிறதுக்கான இதே இருக்காது. இப்போ வந்து புது வீடு கட்டுறாங்க, ஒரு ப-, பெருசா கட்டுறாங்க அப்படின்னா அது வந்து அனுபவிக்க மாட்டாங்க. இப்போ பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து படிப்பு சார்ந்த விஷயத்துல வந்து வெளியே போய் வாடகை வீட்டுல தங்கறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ இப்போ இப்படி அனுபவிக்காமலே எல்லாமே இருக்கு இருக்கு அப்படிங்கும் போது வந்து இது யூஸ்லெஸ் இல்லையா? ஸோ இது வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிற விஷயம் நல்ல ஒரு கேள்வி.
ம்.
என்னென்னா, நான் எல்லாமே பண்ணிட்டேன், என் கோல் ரீச் பண்ணிட்டேன், நல்ல ஒரு வீடு அழகாக கட்டிட்டேன், வாழ முடியல என்னால், நிறைய காசு பணம் இருக்குது, யூஸ் பண்ண முடியல, தட்டு நிறைய சாப்பாடு இருக்குது, சாப்பிட முடியல, சுகர் வந்துருச்சு.
ம். ம். ஆமா. ம். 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 ம்.
இதுக்கு காரணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடம் முக்கியமாக நல்லா இருக்கணும். அப்போ தான் அந்த அனுபோகம் சுகம்.
ஓகே. ம். ஓகே.
நான்காம் இடம்ங்கிறது சுகம். இது எதை இண்டிகேட் பண்ணுது? உங்களுடைய தாயார், நீங்கள் ஓட்டுற வண்ட வண்டி, உங்களுடைய வாகனம்.
ம். ம்.
நான்காம் இடம் சொல்றது என்ன?
ம்.
உங்களுடைய தாயார், உங்களுடைய வாகனம், உங்களுடைய வீடு, உங்களுடைய சுகம்.
ம். ஓகே.
இந்த நான்காம் இடம் நல்லா இருந்தா இது எல்லாமே ஒரே அலைன்மெண்ட்ல ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருப்பாங்க.
ஆமா.
நாலாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அப்ப அந்த நான்காம் இடம் சொல்லக்கூடிய தன் சுகம் ரொம்ப நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது, பாவகிரகங்களால சூழப்பட்டிருக்கக்கூடாது.
ஓகே. ஓகே.
இந்த சக்கரங்கள்ல எப்படி ராசி நவாம்சம் இருக்கோ, டி சிக்ஸ்டின்னு சொல்லக்கூடிய சோடசாம்சம்னு ஒன்று இருக்கு.
ஓகே.
இந்த சோடசாம்சம்ங்கிறது உங்களுடைய மன மகிழ்ச்சியை பற்றியது.
ம்.
உங்களுடைய சொத்துக்களினால் உங்களுக்கு எவ்வளவு மனமகிழ்ச்சி, அதனுடைய அளவீடை சொல்லக்கூடியது இந்த டி பதினாறுன்னு சொல்லக்கூடிய சக்கரம். எல்லா சக்கரமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவீடு தான், கணக்கீடுகள் தான்.
ம். ஓகே.
அப்போ இந்த டி பதினாறுன்னு சொல்லக்கூடிய சோடசாம்சம் உங்களுடைய மனமகிழ்ச்சியினுடைய அளவீடை அப்படியே எடுத்துக்காட்டும்.
ஓகே.
அது ரொம்ப நல்லா இருந்தது. சுக்கிரன் அந்த ஜா அந்த கட்டத்துல நல்லா இருக்கணும், சந்திரன் நல்லா இருக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த சுக்கிரனும் சந்திரன் தான் நாலாம் இடத்துல திக்பலம் பெறக்கூடிய கிரகங்கள்.
ஓகே. Okay, okay.
ஜாதகத்தில் நம்முடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்துல சுக்கிரனோ சந்திரனோ இருந்துட்டா சுகவாசி அவங்க.
ம்.
அதுல பாவகிரகம் இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. சந்திரன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு நாலாம்.
ம்.
சில பேரை சொல்லுவோம்ல, உனக்கு என்னடா சுகவாசி, எங்க இருந்தாலும் நீ உன் வேலை நடந்துருது, லக்கு இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே. ஓகே.
அப்ப அப்படி இருக்கு. இந்த சக்கரத்திலையும் அந்த கிரகங்கள் கெடாம இருந்தாங்கன்னா இவங்களால அனுபவிக்க முடியும்.
ம். ஓகே.
மற்ற எல்லாருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்புகள் மாறி வந்துடும்.
ம். இப்போ வந்து பண ஈர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது வந்து நிறைய பேத்துக்கு வந்து கைராசி அப்படின்னாலும் சொல்லுவாங்க. இப்போ வந்து பணம் புழக்கம் வந்து அவங்க பர்ஸ்ல வந்து மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா ராசியான பர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இப்போ சில பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள வர்றாங்க, ஆஃபீஸ்க்குள்ள வர்றாங்க, கடைக்குள்ள வருவாங்க.
ம்.
ஒரு சிலர் உள்ள வந்துட்டு போனோடனே பார்த்தீங்கன்னா பெண்ணோ ஆணோ யாரா வேணா இருக்கட்டும், அவங்க உள்ள வருவாங்க, வந்துட்டு வெளில போனோடனே கடை பூரா கூட்டமா இருக்கும்.
ஓகே. ம். ஓகே, ஓகே.
அதுதான் ராசியான தன்மை. கடையில ஒரு ஆள் இருக்க மாட்டான், ஈ ஓட்டிட்டு இருப்பான்.
ம். ஓகே.
அதே மாதிரி இவங்க ஒரு ஓப்பனிங்லாம் இவங்க போறாங்க. நடிகைகளை ஏன் கூப்பிடுறாங்க?
ஆமா.
சுக்கிரன் அந்த ஈர்ப்பு இருக்கணும், ஒரு கவர்ச்சி இருக்கணும், அந்த சுக்கிரன் புதன் இணைவு இருக்கணும்.
ம். ம். ஓகே. ம்.
மூன்றாம் இடத்தில் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் லக்ன யோகாதிபதியான சுக்கிரன் மூணுல உட்காந்துருக்கணும். ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரமண்டஸா இருக்கும். இவங்க கையால ஒரு சில்லறை காசு வாங்கி பாருங்க, இவங்க நல்லா வளரும்.
ம்.
இப்படி இருக்கணும். அதே மாதிரி ஒரு ராசியினுடைய தன்மை மட்டும் இல்லை, அந்த ஜாதகத்திலையும் அந்த இணைவுகள் வந்து ரொம்ப மிகச்சரியா இருக்குது.
ம். ம்.
இந்த சுக்கிரன் புதன் இணைவுலாம் இருந்ததுன்னா ஒரு நாள் ஆள் பார்க்கறதுக்கே நல்லா அம்சமா இருப்பாங்க.
ஓகே. ம். ம்.
கிட்ட வந்தாங்கனால பெர்ஃப்யூம் தூக்கும்.
ஓகே, ஓகே.
இப்படிலாம் இருக்கிறவங்க சுக்கிரனோட அம்சம். அப்போ அந்த இயல்பாவே ஒரு லக்ஷ்மி தேவியோட அம்சம் இருக்கிறவங்க நம்ம கிட்ட வந்துட்டு போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இந்த பாவ கிரகங்களால பீடிக்கப்பட்டிருக்கும் பார்த்தீங்களா, ஒரு சுக்கிரன் கேது வந்துருச்சு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வரும்போதே அந்த ஸ்மெல்லே நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
ஓகே. ம்.
அதாவது உடல் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணம் அப்படிங்கிறது இயல்பாகவே சில பேத்துக்கு இருக்கும். சில பேத்துக்கு வந்து அந்த உடல் நறுமணம் வேற மாதிரி வரும்.
ஓகே. ம், ம், ம்.
அது ஏன்னா நீங்கள் எடுக்கிற ஃபுட்டை பொறுத்து.
ஓகே.
சப்போஸ் அந்த மாதிரி உடல் நறுமணம் மாறுது, அடுத்தவர்களுடைய முகம் சுளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னா உங்ககிட்ட லக்ஷ்மி தேவி இருக்க மாட்டாங்க.
ம். ஓகே, ஓகே.
அப்படி இருக்கவங்க தயவு செய்து பர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும்.
ம், ம், ம்.
ஏன்னா எனக்கு வந்து காலையில் நல்லா இருக்குங்க, பாடி ஆர்டர்னால ஈவினிங் வந்து யாராவது என் பக்கத்தில் வந்தாலே என்னால் வர முடியலன்னா உங்ககிட்ட பணம் சேர்றதுல பிரச்சனை வந்துடும்.
ஓகே. ம், ம்.
அப்போ நீங்கள் கண்டிப்பாக வந்து பர்ஃப்யூமோ ஒரு நல்ல டியோட்ரண்ட்டாக யூஸ் பண்ணணும்.
ஓகே.
எங்கே நல்ல சுத்தமாக இருக்குது, நல்ல ஒரு மணமாக இருக்குது, ஆளுக வ உள்ளே வரும்போதே அவங்க ஒரு அரசியல்வாதி பாருங்க, வெள்ளை ஒயிட் அண்ட் ஒயிட் சுக்கிரன் வந்தவொடனே கூட்டம் கூடிரும்.
ம். ஆ. ஓகே. ஆ.
அப்போ அந்த சுக்கிரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஒயிட் அண்ட் ஒயிட் போட முடியும்.
ம்.
அப்போ சுக்கிரன் நல்லா இருக்குன்னா தான் பர்ஃப்யூம் காஸ்ட்லியாக யூஸ் பண்ணுவாங்க.
ம்,
அந்த இருக்கிறதுலே வ வாசனை மிக்க அத்தர் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
தெய்வத்தை நம்ம என்ன பண்றோம், நல்ல அத்தர்னால அலங்காரம் பண்றோம், அபிஷேக திரவியங்கள் போடுறோம்.
ஆமா ஆமா.
அப்ப அந்த தெய்வம் வந்து அவ்வளோ ஒரு ஆகர்ஷணமா இருக்கு. அதே சக்தி உங்ககிட்டயும் வரணும் அப்படின்னா அது இருந்தது அப்படின்னா நீங்க ஈஸியா பணத்தை ஈர்ப்பீங்க.
ஓகே. ம்.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா கூட நீங்க ஏதாவது ஒருத்தவங்கள்ட்ட ஃபோன் போட்டு கேட்டாலே அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும்.
இவ்வளோ நேரம் வந்து நம்ம கடன் சார்ந்த விஷயங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? இதற்கு தீர்வு ஒண்ணுன்னு இருக்கணும்ல.
ம்
ஸோ இப்போ நிறைய பேரை வந்து அதுக்கு தான் வெயிட் பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு கடன் இருக்கு, இதுக்கு தீர்வு இல்லையா அப்படின்னு சொல்லி தான் தேடிட்டு இருப்பாங்க இல்லைங்களா?
ம்
அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்க?
பொதுவாகவே உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு ஆறாம் இடம் எது, அந்த ஆறாம் இட அதிபதி யார், அந்த ஆறாம் இட அதிபதி எங்க போய் உட்கார்ந்துருக்கார், அவர் ஒரு நட்சத்திர பாதத்துல ஏறி இருப்பார். இவங்களை பார்த்து அவர் எங்க இருக்கோ அந்த தெய்வத்திற்கு உண்டான அமைப்புகள்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆறாம் இடம் புதனே வருது, மேஷ லக்னமே வச்சுக்கோங்க, புதன் இருக்கார். இந்த புதன் வந்து துலாம் சுக்கிரனோட வீட்டுல ஒரு சித்திரை நட்சத்திரத்துல இருக்கார் அப்படின்னா நீங்க முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஓரையில போய் விளக்கு போடுங்கன்னு சொல்லலாம்.
ம். ஓகே. ம் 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 ம்.
அது என்ன விளக்கு? பொதுவாகவே கடன் தீரணும், பிரச்சனை இருக்கு, பிரச்சனை தீரணும்னா இலுப்ப எண்ணெய் பயன்படுத்தலாம்.
Okay okay.
இலுப்ப எண்ணெய் வந்து முருகருக்கு ரொம்ப நல்லாவே கேட்கும். அப்ப இந்த இலுப்ப எண்ணெய் பயன்படுத்தும் போது இந்த ஆறாம் அதிபதி எங்க இருக்கார் அது ரொம்ப முக்கியம்.
ம். ஓகே.
அவர் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார் அதை பொறுத்த வழிபாடுகளை அவர்களுக்கு எடுத்து தரும்போது, இப்ப நான் சொன்னது ஒரு சின்ன விஷயம்தான், இது அவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது ரொம்ப அணுக்கமா அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எடுத்து கொடுப்போம்.
ம். ம் ம். ஓகே ஓகே.
அதே மாதிரி ஒரு மோசமான கிரக இணைவுகள் இருக்கு, ஒரு குரு கேது இருக்கு, ஒரு செவ்வாய் கேது இருக்கு.
ம்.
செவ்வாய் கேத்துலாம் பார்த்தீங்கன்னா பூர்வீக சாப தோஷம். இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் கடன் தீரவே தீராது, ஏதோ ஒரு கடன்ல மாட்டிக்குவாங்க.
ம்.
புதன் திசை பறந்துச்சுனாலே ஏதோ ஒரு கடன்ல சிக்கிக்குவாங்க.
ம். ஓகே.
இப்ப இப்படி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதற்குண்டான தீர்வுகளை நாங்கள் எங்ககிட்ட கேட்கும்போது நாங்கள் சொல்லுவோம். இது போக பொதுவாகவே வந்து நரசிம்மரை வழிபடுவதற்கு கடனே கிடையாது.
ம். ம்.
நாளை என்பது நரசிம்மனிடத்தில் இல்லை.
ம்.
நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற வேலை நரசிம்மன்ட்ட இல்லை.
அப்படிங்கிற வேலையே இல்லை. ஓகே.
இன்னைக்கு கேட்டீங்கன்னா இன்னைக்கே கிடைக்கும். நீங்க கேட்க வேண்டியது மட்டும் தெளிவா கேட்கணும்.
ம்.
அவரை பொறுத்தளவு வந்து என்னை காப்பாத்துன்னு கேட்காதீங்க, என் கடனை தீர்த்து கொடு சாமி என்ன அப்படின்னு தெளிவாகவே கேளுங்க.
ம்.
ருண விமோச்சன ஸ்தோத்திரம்னு இருக்கு.
ம்.
சொல்ல தெரியலையா, எனக்கு சமஸ்கிருதம் வராது, சொல்ல வேண்டாம், அப்படியே யூடியூப்ல போடுங்க, ப்ளே பண்ணுங்க, சிக்ஸ் டைம்ஸ் கேளுங்க, ஆறு தடவை போதும்.
ம். ம். ம்.
காலையில கேளுங்க, நல்லா காலையில கேட்டுட்டு நரசிம்மருக்கு வந்து விளக்கு போடுங்க. பொதுவாகவே வந்து உக்ர தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபட மாட்டாங்க.
ம். ம்.
வெளியில போங்க, சனிக்கிழமைகள்ல நரசிம்மருக்கு போய் நல்ல ஒரு தேன் வாங்கி கொடுத்து அவருக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அங்கே வந்து நெய் தீபம் ஏற்றி அவரை மனசார வழிபாடு பண்ணுங்க.
ஓகே.
ருண விமோசன சு சோத்திரத்தை வந்து நல்லா சொல்லுங்க.
ம்.
சொல்ல தெரியலன்றவங்க யூடியூப்ல கேளுங்க, கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி நல்ல சக்தி வாய்ந்த ஒரு காளி தேவியினுடைய வழிபாடு. ஏன்னா உக்ர தேவதைகள் மட்டும்தான் இந்த கடனை கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா உங்க மைண்டு சந்திரன் வந்து இங்க அலைப்பாஞ்சிட்டு இருக்கும்.
ம். ம்.
உங்க மனசை கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா முகம் மாறிய தெய்வங்கள் தான்.
ம்.
ராகு கேது தான் இங்க தடையாவே இருக்கும். அப்ப ராகு கேதுவை கண்ட்ரோல் பண்ணணும்னா கேதுனா விநாயகர், ராகுன்னு சொன்னா காளி தேவி, ராகுன்னு சொன்னா பிரத்யங்கிரா, ராகுன்னு சொன்னா வாராகி.
ஓகே. ம். ஓகே. ஓகே. ம்.
இந்த மாதிரி இருக்கிற தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணணும்.
ஓகே.
எவ்வளோ பெரிய கடன்னாலும் உங்களை அதுல இருந்து ஈஸியா வெளியில கொண்டு வரும். ஒரு நல்ல ஒரு பம்பர் பிரைஸ் திடீர்னு கிடைக்கும்.
ம்.
உங்க சொந்தக்காரன் யாருக்காவது நீ எப்பயோ கொடுத்துருப்பீங்க, அவன் கொண்டாந்து இப்ப திருப்பி கொடுத்து உங்களை காப்பாத்தி விடுவான்.
ஓகே. ம். ஓகே.
இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நிறைய பேருக்கு பார்ப்போம்.
ம்.
எல்லாமே வழிபாடுகள் மூலமாக சாத்தியம்.
ம்.
ஜாதகம் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கதவு கடவுள் வச்சிருப்பார். அந்த கதவு அந்த கதவு எங்கே இருக்குன்னு ஜோசியருக்கு தான் தெரியும்.
ஓகே.
ஓகேங்களா? ஆனால் நல்ல ஜோசியரை தேட வேண்டியதும் உங்கள் கையில் தான் இருக்குது.
ஓகே. ஓகே.
மக்கள் வந்து ஒரு நல்ல அமைப்பு இருந்துச்சுன்னா நல்ல ஜோதிடரை நாடி போவார்கள்.
ம்.
அவங்க சொல்கிறத நல்லா கேட்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி இந்த குரு ராகு காம்பினேஷன் இருக்கவங்க எவ்வளோ சொன்னாலும் நம்ம ஒரு டைரக்ஷனில் போவோம், அவங்க வேற டைரக்ஷனில் போயிட்டு இருப்பாங்க.
ம். ஓகே. ஓகே.
அப்படி இல்லாமல் முழுமையாக நம்பி ஒருத்தரை வந்து சரணாகதியாக தெய்வத்தை சரணாகதி அடையும் போது கடன் அடையும். ஒரு நல்ல குருவா குருவா அடைகிறப்ப வந்து உங்களோட வாழ்க்கைக்கான பாதை மிகச்சரியாக அமைக்கப்பட்டுவிடும்.
ம். ரொம்ப சிறப்பாக வந்து சொன்னீங்க. ஸோ கடன் சார்ந்த விஷயத்தில் வந்து மீண்டு வரத்துக்கு வந்து என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், இதிலிருந்து உள்ளேயே போகக்கூடாது அப்படின்னா வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் இன்னொரு பதிவில் பார்க்கலாம் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. வாழ்க வளமுடன்.